ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, எங்கள் வீட்டு ஜன்னலுக்கு பின்னாடி நாய் குட்டி போட்டிருக்கு. 2 நாளாக கனத்த மழை வேறு நைட்டில். அது என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஆனால் எனக்கு தெரியாது. போன ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து ஒரு வெளியூர் நாய் வந்து புள்ள தச்சா வந்துச்சு. வந்து அது பாட்டுக்கே சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கே போச்சு. ஏன் எந்த ஊர்லேருந்து வர, என்ன ஏதுன்னு கேட்டால் ஒன்றும் சொல்லலை. தின்னுட்டு அப்படியே பாவமாக பார்த்துட்டு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆகிட்டேன். மறுநாள் பார்த்தா மத்தியானம் தூங்கிட்டு இருக்கேன்.
எங்கள் வீடு பக்கத்தில் நாய் குட்டி போட்டிருக்கு.
நொய் நொய் நொயின்னு ஒரே சத்தம், முக்கி முக்கிட்டு புள்ள பெக்குது போல், தெரியல.
மழை சாரல். ஸோ கிளாத்தெல்லாம் வந்து குளிருதில்ல, அதுக்கு போடலான்னு எடுத்தேன்.
சரி ஒரு 5-6 துணியை எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா அது ஜன்னல் வழியாக பார்க்குறோம், வெளில வந்து நனையுது நாய்க்குட்டி.
ஸோ அது எங்கே போய் போட்டிருக்கு, கடிக்க வரும்னு பயமாக இருக்குது.
கஷ்டமாக இருக்குது, பாவமாக இருக்குது. அதுக்கு வேறு இடமே தெரில. காட்டுக்குள்ளே போய் அந்த இரும்பு கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க பக்கத்தில் வீடு செஞ்சவங்க, அது உள்ளே போய் போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஸோ அது மழையில் நனையுது. வரேன் காட்டுறேன் இருங்க. அந்த இடுக்கில் உள்ளே போட்டிருக்கு.
எங்கள் ஜன்னல் வழியாக காட்டுறேன். அந்த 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 காட்டுக்குள்ளே அந்த மரம்லாம் நிறைய கிடக்கு.
மழையில் கேட்டெல்லாம் நனைஞ்சிருக்கு பாருங்கள். வெறும் புதராகவே இருக்குது, பயமாக இருக்குது.
அது இடுக்குள்ளே போய் போட்டிருக்கு.
பாம்பு கிடக்கு வேறு.
என்ன எப்படி என்ன போய் பண்ண போகிறேன்னு தெரில.
எப்படி பார்க்கட்டும், உள்ள கொண்டு துணியை வைக்கலாம்.
ஒரு 5-6 கிளாத்து எடுத்திருக்கேன். பெரிய பெரிய கிளாத்தாக இருந்தால் உள்ளே மூச்சு விடாமல் செத்துக்கிட்டு போயிடுமோன்னு பயமாக இருக்குது.
அது அம்மா வந்து எடுத்து போடுதா பார்க்கலாம்.
சரி வாங்க போவோம்.
எங்கள் வீடு பக்கத்தில்
ஏதோ நமக்கு கண்ணுக்கு தெரிகிற புண்ணியத்தை தேடிக்கும். அது புண்ணியம்னு கூட வேண்டாம், ஒரு பச்சை புள்ள கிடக்கு, அவ்வளோதான் போகிறோம். அங்கே பாருங்கள், எங்கள் ஜன்னல் தெரியுதா?
அது
அந்த அந்த மாதிரி காட்டுக்குள்ளே போட்டால் நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, வீட்டை சுற்றி பாம்பு க்ளீன் பண்ணியாச்சு, பண்ணி மழையில் வந்துருச்சு.
அந்த ஜன்னலை
என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே, ஒரே வரலட்சுமி நம்ம க்ளீன் பண்ணிக்கலான்னு போகிறோம்.
பயமாக இருக்குது, பாம்பு வேறு.
பாருங்கள் எவ்வளோ காடு, அதில் வேறு ஒரே முள் செடி வேறு. அப்படியே போனால் உள்ளே கிடக்கு பாருங்கள் எப்படி
இந்தா இங்கே தான் கிடக்குதுங்களா?
ஒரே அனத்தல். அதுங்க குளூரில் சாரலை. இப்போ நான் கத்தும்போது திறந்த ஜன்னலை பார்க்கும்போது வெளில தான் நின்றுச்சு, போய் உள்ளே படுத்துருச்சு எல்லாம். பாருங்க ஒரே கிளாஸ் கிடந்தது, ஒரே குப்பையாக இருக்குது. என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. சரி வைக்கலாம், மாட்டிக்காமல் இருந்தால் சரி, அது அம்மா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வேற போகிறோம்.
குளிர்தா?
என்ன பண்ண முடியும்?
குளிர்தா?
அப்படியே கத்துது பாருங்க,
கிளாஸ் வேறு கிடக்குங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய கிளாஸ் கிடக்கு.
கிளாஸ் வேறு, பாவம் பிள்ளைங்க எல்லாம். சரி தூக்கி போட்டுட்டு உள்ளே வைக்கலாம்.
குளிர்தா உனக்கு?
எனக்கு வேறு பயமாக இருக்குது, பாம்பு கிம்பு இதுங்க கூட சேர்ந்துக்கிட்டு அதுவும் படுத்திருக்கோ என்னமோன்னு.
உங்கள் அம்மாவுக்கு அறிவே கிடையாது. மழையில் எங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுருக்கா பாரு.
பக்கத்து தெருவுலலாம் பாம்பு, வீடியோ அசோசியேஷனில் வீடியோ குரூப்பில் வந்துக்கிட்டே இருக்குது பாம்பு, அங்கே பாம்பு, இங்கே பாம்பு, அங்கே இது இங்கே இதுன்னு பயமாக இருக்குது.
பயமாக இருக்குது வேறு.
இருந்தாலும் 4-5 துணி எடுத்துகிட்டு போனால் சுற்றி வச்சு திணிச்சு விட்டுட்டு கொஞ்சம் கத கதன்னு இருக்கும்னு சொல்லிட்டு
எனக்கு வேறு பயமாக இருக்குது. ஏதோ துணியில் மாட்டிக்கிட்டு போன வாட்டி அந்த மாதிரி மாட்டிக்க போகுது பயமாக.
மேலே ஒன்று போற்றி விட்டுட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம்.
வைக்கிறேன், என்னவோ பண்ணுங்க.
கையே விட முடியல.
பெரிய மழை வந்தால் என்ன பண்ண போகிறோன்னு தெரில.
அது பொசிஷன் இப்படி இருக்குது, கேட்டு மழை உள்ளே போகாது, ஆனால் தண்ணி தெறிக்கும். கையே உள்ளே விட முடியல.
நரம்பு கிரம்பமாக இருக்குது. குளிர்தாடா? ம் ஊற்றி விட்டுருக்கேன், பயமாக இருக்குது. ஊற்றி விட்டுருக்கேன்.
ஃபைனலி இது மேலே வந்துட்டு அழகாக இருக்குது பாருங்க.
ஆறு குட்டி இருக்கு போல.
கியூட்டிஸ்.
ஓகே, தூங்குங்க.
5 கியூட்டிஸ்.
கேப்பாக இருக்குது.
சரி ஓகே, இந்த கேப்பில் இருந்து தண்ணி தெறிச்சு உள்ளே போகுது.
மழை பெஞ்சிட்ருக்கு.
என்ன பண்ணலான்னு பார்த்தா அங்கே ஒரு மீன் பொட்டி கிடந்தது, தர்மாக்கோல் பெட்டி. எடுத்து ரெண்டுக்கும் சென்டரில் கேப்பில் சொருவி வச்சுட்டு வந்துட்டேன். நமக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் அந்த நாய்க்கு தண்ணி வைக்கிறது, காக்கா குருவிங்களுக்கு மேலே தண்ணி வச்சுட்டு ஏதாவது போடுறது மாடியில், இந்த மாதிரி தெரிஞ்சது.
அம்மா.
யாரோ வயசானவங்க சாப்பாடுன்னு கேட்டால் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தரது, இதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை. நான் வந்துட்டு அப்பையிலேருந்தே பண்ணுவேன் இதெல்லாம். ட்ரெயின்லலாம் போனால் ரொம்ப வயசானவங்களாம் வந்தால் சாப்பாடே வாங்கி கொடுத்துருவேன். பட் காசு மட்டும் கையில் 5 பைசா தரமாட்டேன். சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். பசங்கள்லாம் வந்தால் திட்டுவேன், படித்தா என்னடா, ஏன்டா இப்படி பிச்சை எடுக்கிறீங்கன்னு. இருந்தாலும் ஏதாவது வாங்கி கொடுப்பேங்க. உங்களால் முடிஞ்சது நீங்களும் பண்ணுங்கள். பாய்.